தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் பகுதியாக இந்த மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் இந்த டிட்வா புயலானது சென்னைக்கு அருகே நிலவுகிறது. இதன் காரணமாகவே காற்றின் வேகத்தை குறைத்து கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது வருகிற நாட்களில். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகளில் நிலவிய டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது வடக்கு திசையில் மெதுவாக நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு வடகிழக்கே நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடகிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு தெற்கு தென்கிழக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அப்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மைய பகுதிகளிலிருந்து வட தமிழக, புதுவை கடற்கரைக்கு கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரம் நாற்பது கிலோமீட்டராக இருந்தது. இது அடுத்த பன்னெண்டு மணி நேரத்திற்கு வட தமிழகம், புதுவை மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு இணையாக வட திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும். அப்பொழுது சென்னையிலிருந்து குறைந்தபட்ச தூரமானது முப்பது கிலோமீட்டராகவும் இருக்கக்கூடும். இதன் காரணமாக வருகிற நாட்களில் இந்த காற்றின் வேகத்தை குறைத்து கன முதல் மிக கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே சமயம் இந்த டிசம்பர் மாத இறுதியில் கனமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. குறிப்பாக டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் இந்த அடுத்தடுத்து காற்று சுழற்சியானது உருவாக வாய்ப்புள்ளது. அதை பற்றி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு துல்லியமாக அறிவிக்கப்படும். டிசம்பர் இரண்டாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.
டிசம்பர் மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழகம், புதுவை கடலோரப் பகுதிகள் பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள் டிசம்பர் இரண்டாம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை டிசம்பர் இரண்டாம் தேதி இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஆழ்கடல் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட நாட்களில் இப்பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். டிசம்பர் மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. இனி வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையானது பகுதியாக விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம் ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, சென்னை ராஜா அண்ணாமலை நகர், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், சென்னை கத்திவாக்கம், கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை மணலி புதுநகரம், தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, திருவள்ளூர் மாவட்டம் எண்ணூர், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தலா மூன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் பொதுப்பணித்துறை, சென்னை மணலி, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, சென்னை பெரம்பூர், கடலூர் மாவட்டம் புவனகிரி, சென்னை சென்னை நுங்கம்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம் இந்துஸ்தான் பல்கலைக்கழகம் ஏஆர்ஜி, சென்னை மதுரவாயல், நாகப்பட்டினம் தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை அடையார், செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம் ஏஆர்ஜி, விழுப்புரம் மாவட்டம் வளவனூர், சென்னை வளசரவாக்கம், கடலூர், சென்னை அம்பத்தூர், தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, சென்னை மீ சென்னை மீனம்பாக்கம், திருப்பத்தூர், திருப்பூர் மாவட்டம் உப்பாறு அணை தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை கன்னியாகுமரியில் முப்பது புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை மதுரையில் இருபது புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் முதல் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த மழையை பொறுத்தவரை மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் பரவலாக விட்டு விட்டு பகுதியாக பதிவாக வாய்ப்புள்ளது வருகிற நாட்களில். அதே சமயம் இந்த டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் அடுத்தடுத்து தாழ்வு பகுதியானது நிலவக்கூடும். அதை பொறுத்து இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.